இந்த அமுதா இருந்துக்கிட்டு நம்ம யாழினியை துருவி துருவி கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்தை சாப்பிட்டதுக்கப்புறமும், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷம் கலந்த பாயாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு தான் அவ்வளோ பிளான் பண்ணோம். அதை சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு யாழினி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் அவள் முகத்தில் ஏதோ ஒரு கவலை ஒளிஞ்சிருக்கு. ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சா, அப்படி நடந்தால் இவங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அமுதா இருந்துட்டு ஒரு புரியாத புதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு உட்காந்துட்டு இருக்கா. நம்ம யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கா ஒவ்வொரு மூமெண்ட்டையும். ஆனால் யாழினி இருந்துட்டு எப்படியாச்சும் தன்னோட முகத்தில் சிரிப்பை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முகத்தில் கொஞ்சம் சேட்னஸ் இருக்கிறத பார்த்த உடனே இந்த அமுதா இருந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாற்றணும்னு பார்க்குறாங்களா இல்லை என்ன நம்ம கண்ணுக்கு அப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கி கசக்கி யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம யாழினியும் இளங்கோவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே இப்போது நம்ம நல்ல சிவன் வந்துட்டு யாழினி சாப்பிட்டியாமா, நல்லா இருந்துட்டியா, சந்தோஷமாக இருந்தியாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது அமுதா இருந்துட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா அத்தை செஞ்ச, அதாவது உன்னோட அத்தை வந்து பார்த்தீங்கன்னா உனக்காக பால் பாயாசம் செஞ்சாங்கல்ல, அதை கொண்டு போனியே, சாப்பிட்டியா இல்லையாம்மா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம நல்ல சிவன் வந்துட்டு என்ன அமுதா நீ வந்து இப்போ என்ன போகிற போக்கே சரியில்லையே, ஏன் இவ்வளோ வந்து இப்போ என்ன பாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதே சமயம் நம்ம யாழினி வந்துட்டு இப்போது ஆமாம் சொல்கிறதா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதான்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இல்லை அத்தை நான் வந்து இப்போ என்ன நீங்கள் கொடுத்த பாயாசத்தை நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்போது பாயாசத்தை சாப்பிட்டுருந்தா நம்ம நினச்சது எல்லாமே நடந்திருக்கணுமே, யாழினியோட வயிற்றுல இருக்க கரு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்சிருக்கணுமே. ஆனால் யாழினி வந்துட்டு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இப்படி சைலண்ட்டாக வந்து நிற்கிறாளே, என்னவா இருக்கும், இல்லை நம்மளை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் நம்ம மருந்து அதில் கலந்தோம் தானே, அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு ஒன்றுமே ஆகலை, என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் யாழினியே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் யாழினியோட முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கவலை தெரியுது, என்னவா இருக்கும், எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாழினி வந்துட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா முழிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா யோசிக்க ஆரம்பிச்சிடறான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அமுதா இருந்துட்டு அந்த இவளுக்கு மாயாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணி ஒரு மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பிச்சிங்கல்ல, அந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா யாழினி சாப்பிட்டதுக்கப்புறமும் யாழினிக்கு ஒன்றுமே ஆகலை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாயா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயா இருந்துட்டு, என்ன சொல்ற நீ? அந்த மருந்தோட வீரியம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியுமா? அதை சாப்பிட்ட அரை மணி நேரத்தில் கரு கலைஞ்சிருக்கணும். அப்போது யாழினியோட வயிற்றுல இருக்க கரு கலையில அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாழினி வந்து அந்த தெய்வ சக்தியை வந்து மிஞ்சிருக்கா போல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே ரொம்பவே இவங்க ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம யாழினி சோகமாக இருக்கிறத பார்த்து இந்த அமுதா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.